ஹாய், வணக்கம். நான் Dr Jancy shejo. இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, யங் பேரண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது தாய்ப்பால் பற்றி. இப்போது நிறைய பேருக்கு என்னென்னா, தாய்ப்பால் சுத்தமாக இல்லை, என்ன பண்ணுறது, பசும்பால் கொடுக்கலாமா கூடாதா, அது எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அது ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போது நம்மளுடைய உணவு பழக்க முறையினால், அதாவது நம்ம நம்ம நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறனால, ஸ்ட்ரெஸ்ஸுனால, ஹார்மோன் ப்ராப்ளம்னால நிறைய பேருக்கு என்னென்னா சுத்தமாக தாய்ப்பால் இல்லை. சிலருக்கு பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், ரெண்டு மாதம் தாண்டிடுச்சுன்னா மூணு சங்கு, ரெண்டு சங்கு, ஒரு சங்கு அப்படி கம்மியாகி கம்மியாகி பால் வந்துட்டு குழந்தைக்கு பத்த மாட்டேங்குது. சிலருக்கு பார்த்தோன்னா ஆரம்பத்திலே தாய்ப்பால் இருக்காது. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் என்னென்னா, குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியலையே அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப கவலைப்படுறாங்க. ஏன்னா தாய்ப்பால் வந்துட்டு எவ்வளோ முக்கியம், ஒரு வயசு வரை நமக்கு தாய்ப்பால் தான் குழந்தைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான உணவு. அந்த குழந்தைக்கு நமக்கு கம்ப்ளீட்டாக எதிர்ப்பு சக்தி வேணும் அப்படின்னா தாய்ப்பால் வந்துட்டு ரொம்ப முக்கியம். இப்போ தாய்ப்பால் இல்லாத பேரண்ட்ஸுக்கு பார்த்தோன்னா நம்ம சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபார்முலா மில்க் கொடுக்கலாம், அப்புறம் பசும்பால் கொடுக்கலாம், ஆட்டுப்பால் கொடுக்கலாம் இப்படின்னு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ எல்லாருனாலையுமே இந்த ஃபார்முலா மில்க் வந்துட்டு அஃபோர்டபுள் கிடையாது. நான் மூணு நாள் நாலு நாளைக்கு ஒருக்கா ஒவ்வொரு டின் வாங்கினோன்னா அவங்களால செலவு பண்ண முடியாது. இன்னும் நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம கொஞ்சம் இயற்கையாக நேச்சுரலாக கொடுத்தோன்னா ரொம்ப குழந்தைக்கு வந்துட்டு நல்லா சத்தாக இருக்குமே, ஸோ பசும்பால் ஆட்டுப்பால் கொடுக்கலாமே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு. இப்போ உலக சுகாதார நிறுவனம் வந்துட்டு நமக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு வயசு வரை கண்டிப்பாக வந்துட்டு தாய்ப்பால் கொடுக்கணும், அதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் பசும்பாலெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முன்னாடி ஒரு வயசுக்கு மேலே தான் பசும்பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, குறைபாடு நிறைய குழந்தைங்களுக்கு சத்து குறைபாடு வரனால ஆறு மாதத்துலேருந்து பசும்பால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ உலக சுகாதார நிறுவனம் ஆறு மாதத்துக்கு மேலே பசும்பால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு நம்ம பாட்டி காலமாக நம்ம ரொம்ப பாரம்பரியமாக தமிழ்நாட்டில் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே நிறைய ஆட்கள் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. தாய்ப்பால் இல்லாத பட்சத்தில் பசும்பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அது எப்படி கொடுக்கணும்னு வந்துட்டு சில ரேஷியோஸ் இருக்குது. நம்ம அது கரெக்டாக கொடுக்கும் பட்சத்தில் வந்துட்டு குழந்தைக்கு வந்து அலர்ஜி ஆகிறதோ இன்டைஜஷன் செரிமான பிரச்சனையோ வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு ஆறு மாதம் குழந்தைக்கு வந்துட்டு நான் சுத்தமாக தாய்ப்பால் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ஆட்டுப்பாலோ பசும்பாலோ கொடுக்கலாம். அது எப்படி கொடுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு கண்டிப்பாக அது ஒரு பசுவோட பாலாக இருக்கணும். இப்போ அந்த சொசைட்டி பாலெல்லாம் நம்ம வாங்கும்போதுன்னா நிறைய பசுவோட பால் தான் நமக்கு நம்ம கிடைக்கும். அது வந்துட்டு அலர்ஜி ஆகிறதோ டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கோ ஒரு முக்கியமான காரணம் ஆகலாம் குழந்தைக்கு. ஆனால் நம்ம எப்போவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் யாராவது பசு வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டு தனி பசும்பால் தான் நம்ம வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணணும். பசும்பாலாக இருந்தாலும் சரி, ஆட்டுப்பாலாக இருந்தாலும் சரி. தாய்ப்பாலுக்கு நிகராக ஆட்டுப்பால் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் நமக்கு ஆட்டுப்பால் கிடைக்கும்னா கிடைக்குமான்னா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே ஆட்டுப்பாலாக இருந்தாலும் சரி பசும்பாலாக இருந்தாலும் சரி தனி பசுவோட பால் தான் கொடுக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னென்னா ரேஷியோ இருக்குது, எப்படி கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ ஆறு மாதத்துக்கு மேலே one is to three ratio சொல்லுவோம். அதாவது பால் அரை கப்புன்னா ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போது அரை கப் எடுத்தீங்கன்னா ஒன்றரை கப்பு தண்ணி, ஒரு கப்புன்னா மூணு கப்பு தண்ணி. அந்த ரேஷியோ வந்துட்டு one is to three ratio first. ரெண்டாவது பார்த்தோன்னா இது எப்படி டைஜஷன் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் அலர்ஜி ஆகாமல் இருக்கிறதுக்கும் குழந்தைங்களுக்கு உடம்பு டெம்பரேச்சர் வந்துட்டு மெயின்டைன் ஆகிறதுக்கும் நம்ம என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா மல்லி, ஜீரகம், ஏலக்காய் ஆட் பண்ணணும். அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஐம்பது கிராம் மல்லி எடுத்துக்கோங்க, ஐம்பது கிராம் ஜீரகம் எடுத்துக்கோங்க, இருபத்தஞ்சி கிராம் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மூணையுமே நல்லா லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் பால் காய்க்கும் போது அதில் வந்துட்டு கொஞ்சம் கால் டீஸ்பூனோ இல்லை கொஞ்சம் கூடயே நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றுமே ஆகாது, அது ரொம்ப நல்லது தான். நம்ம போட்டு காய்ச்சி கொடுக்கும்போது நமக்கு செரிமான பிரச்சனைகள் குழந்தைங்களுக்கு வராது. ஸோ இந்த மூணையுமே வறுத்து பவுடர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதை நம்ம ஆட் பண்ணி பால் காய்ச்சும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் வராது. ரெண்டாவது பார்த்தோன்னா குழந்தையோட அந்த டெம்பரேச்சர் வந்துட்டு சீராக இருக்கிறதுக்கு இந்த மூணுமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நமக்கு பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாலை வந்துட்டு திக்காக கொடுக்கணும் அப்போ தான் சத்து அப்படின்னு நினைக்கிறாங்க. திக்காக கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தையோட குடலால் டைஜஷன் செரிமானம் பண்ண முடியாது. நல்ல கட்டியான பாலை வந்துட்டு குழந்தையோட குடல் வந்துட்டு செரிமானம் பண்ண முடியாது. அதனால தான் one is to three ratio ஆறு மாதத்துல இருந்து ஒரு வயசு வரை. இப்போ ஒரு வயசுக்கு மேலே எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஒன் is to two ratio, அதாவது அரை கப்பு பாலுக்கு ஒரு கப்பு தண்ணி. ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துக்கு மேலே அரை கப்பு பாலுக்கு ஒன்றரை கப் தண்ணினா ஒரு வயசுக்கு மேலே அரை கப்பு பாலுக்கு ஒரு கப் தண்ணி. So one is to two ratio. இப்படி கொடுக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் பிள்ளைங்களுக்கு வராது. அதே மாதிரி இன்னும் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் சங்கில் கொடுத்தா ஓகே நல்லது தான், சங்கில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு தான். சிலர் வந்துட்டு பாட்டில் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
நம்ம பிபிஏ ஃப்ரீ பாட்டில்ஸ்லாம் இப்போ நமக்கு நல்ல பிராண்டடில் நல்லா வருது. ஸோ அந்த பாட்டிலை வந்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் குழந்தைங்களுக்கு இப்போ மூணு மணி நேரம் ஒருக்கா கொடுக்குறீங்க, நாலு மணி நேரம் ஒருக்கா கொடுக்குறீங்க. பாட்டிலில் கொடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் பாட்டிலை நல்லா கொதிக்க வச்சு நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நமக்கு பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க தாய்ப்பால் இல்லாத தாய்மார்களுக்கு மட்டும்தான். தாய்ப்பால் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வயசு வரை நம்ம தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், எல்லா சத்துக்களுமே குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆட்டுப்பால் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் இப்போ வந்துட்டு தாய்ப்பாலுக்கு ஈக்குவலாக ஆட்டுப்பாலை சொல்லுவோம். ஆனால் அது மேக்ஸிமம் எல்லாருக்கும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட்டுப்பால் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். அதுவுமே இதே ரேஷியோ தான். ஆறு மாதத்துக்கு மேலே ஒன் is to three, ஒரு வயசுக்கு மேலே one is to two. So இப்படி நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்துட்டு அலர்ஜி வரதோ செரிமான பிரச்சனை வரதோ மேக்ஸிமம் வராமல் இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்காது, அலர்ஜி வராது. ரொம்ப கட்டியாக கண்டிப்பாக கொடுக்காதுங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ண மறக்காதுங்க, subscribe பண்ண மறக்காதுங்க. ரொம்ப நன்றி.